இப்போ நம்ம நேற்று வந்து கட்டிங் போட்டிருந்தோம். அந்த ப்ளவுஸ் எல்லாம் இப்போ சுற்றி லைனிங் போட்டு ஓட்டி வச்சுருக்கேன். நம்ம பீஸ் எல்லாத்தையும் வே சுற்றி ஓட்டிட்டு அதை கரைச்சி வச்சுருக்கேன். இது பின்பாகம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு போர்ஷன் ரெண்டுமே அதே மாதிரி ஓட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நெக்ஸ்ட் ப்ளவுஸு தையல் எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறதையும் அதை போடலாம். இப்போ நான் அதை சுற்றி எல்லா பக்கமும் ஃபுல்லாக நான் மெயின் பீஸ் வச்சு ஓட்டிட்டு சுற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ஸ்லீவு நான் அதுக்கு தேவையான மெயின் பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம நேற்று வெட்டி வச்சிருந்த பட்டியை வந்து அதில் வச்சு திரு த அப்படியே தச்சு திருப்பிடலாம். இப்போ நம்ம அது திக்காக வர்றதுக்கு இதில் வந்து உள்ளர ஒரு லைனிங் போட்டுக்குவோம். அதில் இதை அப்படியே வச்சு அதை மடிச்சு விட்டுறலாம் உள்ளர. இதில் அப்படியே வளைவாக ஒரு தையல் போட்டுக்குவோம். இப்போ நம்ம எந்த அளவுக்கு வெட்டியிருக்கோமோ அதை வந்து எக்ஸ்ட்ரா கரைச்சி விட்டுறலாம். இப்போ ஒரு பட்டி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி அந்த பட்டியும் ரெடி பண்ணிக்குவோம். இப்போ ரெண்டு பட்டியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து முன்பாகத்தை ஜாயின் பண்ணிடலாம். அதில் டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு அதை பார்க்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு முன்பாகமும் இருக்குது. இப்போ அதில் வந்து டாட் பிடிச்சிடலாம். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த ஷோல்டருக்கு நேராக மடிச்சுக்கணும். இந்த ஷோல்டர்லேருந்து சென்ட்ரு கரெக்டாக இருக்கணும் நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு. அளவு ப்ளவுஸில் எந்த லென்த் இருக்குதோ டாட் வந்து அந்த அளவுக்கு வந்து அதை பிடிச்சிக்கணும். இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் என்ன அவங்க டாட் என்ன லென்த் இருக்கோ அந்த லென்த் அதை கணக்கு பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த ஷோல்டர் சென்ட்ரு பார்த்துட்டு அதை அதில் அப்படியே பிடிச்சிடலாம். இப்போ நம்ம இதை வந்து இந்த மெயின் டாட் பிடிச்சதுக்கப்புறம் இந்த ரெண்டு டாட்டையும் இதை ரெண்டையும் மடக்கிக்கணும். மடக்குனா அந்த சென்டரில் வந்து இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு, ஒரு ரெண்டரை இன்ச்சு லென்த்துக்கு வந்து அதை பிடிச்சிடலாம். இப்போ இது ரெண்டு டாட்டும் பிடிச்சிட்டு நம்ம போட்டோம்னா அதுவே வந்து சேஃப் வந்து வந்துடும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நம்ம பிடிச்சோம்னா ஒரு டாட் வந்து இதில் கரெக்டாக வந்துடும் அந்த மெயினுக்கு வந்து. இது நம்ம அப்படியே மெயின் டாட்டாக பிடிச்சிடலாம். இப்போ அதே மாதிரி அந்த முன்பாகமும் அதே மாதிரி பிடிச்சிக்கலாம். அதை கரெக்டாக சென்டர் தான் அதில் கணக்கு பண்ணிக்கணும் ஷோல்டர்லேருந்து.
இப்போ நம்ம ரெண்டுக்கு ரெண்டு கப் சைஸும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க பட்டியை வந்து அதில் ஜாயின் பண்ணிடலாம். பட்டியை இந்த மாதிரி கீழே போட்டுக்கணும். முன்பாகத்தை வந்து நல்ல பக்கம் வச்சுக்கணும். நம்ம எங்கே வளைவு ஆரம்பிச்சிருக்கோமோ அதில் அது ரெண்டு இதையும் கரெக்டாக ரெண்டு வளைவையும் ஒன்றா சேர்த்து வச்சுக்கணும். நம்ம பிடிச்சிருக்க டாட்டை லைட்டாக ஒரு மடக்கு உள்ளார மடக்கி விட்டு நம்மளோட கப் சைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. டாட்டோட சேர்த்து பட்டியை ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரி இன்னொரு பட்டியும் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு பட்டி கீழே வச்சு ஜாயின் பண்ணணும். ஒன்று வந்து முன்பாகத்தை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டியை மேலே வச்சு தைக்கணும். அதில் அதோட ரெண்டு முன்பாகமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். லைனிங்கை உள்பக்கமாக போட்டு மெயின் பீஸை இந்த மாதிரி வெளிப்பக்கம் போட்டிருக்கணும். முன்பாகத்தை வந்து மெயின் பீஸ் அதோட போட்டுட்டு இந்த லைனிங் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி போட்டுக்கணும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் போட்டுக்குவோம். இப்போ இது ரெண்டு ஷோல்டருக்கும் பட்டிக்கும் வந்து நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ நம்ம பட்டியில் வந்து ஒரு தையல் தான் போட்டிருக்கோம். இந்த ப இது வந்து கீழே இந்த தையல் வந்து கீழே வர்ற மாதிரி அதை பிடிச்சிட்டு மேலே வந்து ஒரு படிமான தையல் போட்டுடலாம். நம்ம தையல் போட்டதுக்கப்புறம் தான் ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து இதில் வந்து கொக்கி பட்டி வி பட்டி வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ கொக்கி பட்டி வந்து லைனிங்கில் எடுத்துக்குவோம். நான் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு ரெட்டை பீஸாக எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு கிளாத்தாக இருக்குது. இது வந்து கொக்கி வைக்கிறது லைட்டாக ஒரு கால் இன்ச்சு மடக்கிக்குவோம். இந்த ஸ்டார்டிங்கில் வச்சுக்கலாம். அதில் ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கலாம். அதில் இது அப்படியே மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அதில் இது அப்படியே திருப்பிட்டு இதில் ஒரு மடக்கு, அப்படியே ரெண்டாவது ஒரு மடக்கு, இதில் அப்படியே ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க லைனிங் பீஸ் வந்து தெரியாது. இப்போ வெளியில் வந்து மெயின் பீஸ் மாத்திரம்தான் தெரியும். இப்போ அதே மாதிரி வந்து நம்ம வந்து வளையம் வைக்கிறதுக்கு வந்து வச்சு அதை திருப்பி விட்டுடலாம். இது வெளியில் வர்றதுனால இது லைனிங் துணி வைக்க வேண்டாம். நம்ம ப்ளவுஸ்லேயே வந்து கழுத்துக்கு வெட்டுற அந்த நம்ம என்ன சேஃப் வெட்டுறோமோ அந்த துணி இருக்கும். அது வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு அகலம் இருக்கும். அதை வந்து சிங்கிளாக ஒரு பீஸ் இப்படியே கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு மடக்கிக்கலாம். இதையும் அப்படியே ஒரு படிமான தையல் போட்டுருவோம் அதில். இப்போ இதில் அப்படியே இதுலேயும் ஒரு படிமான தையல் போட்டுடலாம். இப்போ இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். இதில் வி அடிக்கிறதா இருந்தால் வி அடிச்சுக்கலாம். அப்படி இல்லையா வளையம் வச்சு தைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்படியே மடக்கி இதில் ஒரு தையல் போட்டுக்குவோம். அதில் இப்போ இதில் வந்து வளையம் வச்சிடலாம். அதில் இப்போ இது வந்து ரெண்டும் அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். நம்ம கழுத்து பீஸ் அடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா லைட்டாக கரைச்சிடலாம் அதை. இப்போ நம்ம வளையம் வைக்கிறது கொக்கி வைக்கிறது ரெண்டும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து கழுத்து பீஸ் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மீதி எடுத்து வச்சுருக்க லைனிங் பீஸ் எடுத்துக்குவோம். இப்போ இதில் வந்து கழுத்து பீஸ் வெட்டிக்கலாம். இது வந்து கிராஸ் பீஸு, ஒரு ஒரு இன்ச்சு அகலத்துக்கு அதை வந்து வெட்டிக்கலாம். நமக்கு நெக்கு எந்த அளவோ அந்த அளவு வந்து வெட்டிக்குவோம் அதில். இப்போ இது வந்து அப்படியே ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணிக்குவோம். இப்போ ரவுண்டு கழுத்துனா அப்படியே வச்சிடலாம், பீஸை வச்சு ஜாயின் பண்ணிடலாம். இது வந்து நம்ம வந்து பாக்கழுத்து வெட்டியிருக்கிறதுனால உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு மடக்கி அதை வந்து ஒரு தையல் போட்டுருவோம். இப்போ ப்ளவுஸ் வந்து வெளிப்பக்கமாக போட்டுக்கணும். மெயின் பீஸ் இது வந்து மெயின் துணி வந்து வெளியில் தெரியணும். இப்போ நம்ம கொக்கி எந்த பக்கம் வச்சுருக்கோமோ அந்த பக்கத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு கால் இன்ச்சு முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து இந்த கழுத்து பீஸ் வந்து மடக்கிடணும். இப்போ இதுலேருந்து அப்படியே தையல் போட்டு வரலாம். கழுத்து பீஸ் வந்து இழுக்காமல் அடிக்கணும், இல்லைன்னா சுருக்கம் கொடுக்கும். சும்மா குட்டியாக ஒரு ப்ளீட்ஸ் வந்து அதில் பிடிச்சி விட்டுறலாம். அப்போ தான் வந்து நெக் வந்து ரவுண்ட் அழகாக வரும். இது பாக்கழுத்து அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு மடக்கு மடக்கி விடணும். சின்னதாக அப்படியே கையில் இந்த மாதிரி லைட்டாக அப்படி ஒரு மடக்கு மடக்கிட்டு அந்த பாலை வச்சோம்னா கரெக்டாக வந்து அந்த தையல் அதில் அந்த பா வந்து நேராக வரும். ஊசியை இறக்கிட்டு அப்படியே கழுத்துக்கு நேராக திருப்பிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு கொண்டு வரும்போது குட்டியாக ரெண்டு ப்ளீட்ஸ் அதில் பிடிச்சி விட்டுறலாம். அப்போ வந்து அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வரும். இப்போ அங்கங்கே லைட்டாக ஒரு அப்படியே ஒரு சின்ன சின்ன வெட்டு அப்படியே இது பண்ணிடலாம், கட் பண்ணிடுவோம். நம்ம எங்கெங்கே பீஸ் மடக்கி இருக்கோமோ அந்த இடம்லாம் சின்ன சின்னதாக ஒரு கத்திரியில் ஒரு கட் போட்டோம்னா அந்த நாச் போட்டு விட்டோம்னா அது நல்லா திரும்பும் அந்த கழுத்து பீஸ் வந்து. இது அப்படியே பீஸை திருப்பிட்டு அப்படியே தையல் ஓட்டுறது தான். இதை அப்படியே திருப்பி இதில் ஒரு படிமான தையல் போட்டுடலாம்.
இப்போ நம்மளோட கழுத்து வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம பா எந்த அளவுக்கு வெட்டி இருக்கோமோ அந்த அளவு கரெக்டாக வந்துடும். முன்னாடி வளைவு அந்த கரெக்டாக ரெண்டு அந்த ஃப்ளீட்ஸ் அதை பிடிச்சி விட்றனால அந்த வளைவு கரெக்டாக வரும் முன்னாடி ஃப்ரண்ட்டில். இது அவ்வளோதான். அப்படியே ஸ்லீவ் ஜாயின் பண்ணிடலாம். அதில் அந்த ரெண்டு பீஸும் எவ்வளோ ஏற்ற இறக்கம் கரெக்டாக இருக்குன்னு இதை வச்சு அதை பார்த்துக்கணும். இதில் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா லைட்டாக கரைச்சி விட்டுறலாம் அதில். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கை கொஞ்சம் அந்த ஒரு வ லைட்டாக ஒரு வளைவு குடஞ்சி வெட்டணும்னு சொன்னேன். அது வந்து அதை இப்போ வந்து வெட்டிக்கலாம். நம்ம அது எந்த கை தேவையோ அது வந்து இப்போ நம்ம சென்டர் கணக்கு பண்ணி அதை கரெக்டாக அப்படியே தையல் போட்டு வந்துடலாம். ஷோல்டரில் கரெக்டாக வச்சு அப்படியே வச்சுக்குவோம். இப்போ இதுலேருந்து அப்படியே தையல் போட்டுடலாம். அது அப்படியே பீஸை திருப்பி ரெண்டாவது தையல் போட்டுருவோம் அதில். இப்போ ஒரு ஸ்லீவ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே மாதிரி அந்த பக்கமும் அதை ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரண்ட்டு வெளியில் வர்ற கை வந்து இப்படி வச்சு இந்த பக்கமாக கை குடஞ்சி எடுத்தோம். இது வந்து உள்ளே லெஃப்டில் போகிறதுக்கு வந்து கையை மெயின் பீஸ் இப்படி இந்த மாதிரி போட்டு இந்த இதில் வந்து நம்ம பாயிண்ட்லேருந்து கரெக்டாக பார்த்து கையை குடஞ்சிக்கணும். இப்போ நம்மளோட இந்த இந்த ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து உள்ளே ஓவர்லாக் மாத்திரம் போட்டுக்குவோம். கைக்கு பிசுறு தெரியாமல் போட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ கை வந்து ஓவர்லாக் போட்டாச்சு. இப்போ இதை பெரட்டிட்டு கரெக்டாக ஷோல்டர் சென்ட்ரு பார்த்துக்கணும். இப்போ அவங்க அளவு ப்ளவுஸில் என்ன கை அளவு இருக்கோ அந்த அளவு வந்து இதில் எடுத்துக்கணும். கரெக்டாக இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். இப்போ இதில் சென்ட்ரு பார்த்துட்டு இதில் லைட்டாக அப்படியே ஒரு மார்க் ஒன்று போட்டுக்கலாம். அதே மாதிரி அதில் நேர தையல் போட்டு கிப் சைஸும் அதே மாதிரி அதை நம்ம மடக்கி வச்சு பார்த்துட்டு அதுலேயும் தையல் அதில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டுக்குவோம். இப்போ இதே மாதிரி இந்த பக்கமும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்குவோம். இதுக்கு வந்து கை கரெக்டாக நம்ம ஃபஸ்ட்டு என்ன ஜாயின் பண்ணியிருக்கோமோ அந்த கையளவு வந்து பார்த்துக்கணும். இப்படி இப்போ இது ரெண்டு பக்கமும் தையல் போட்டாச்சு. இப்போ இதை வந்து பின்னாடி பெரட்டிட்டு இப்போ இந்த ஷோல்டர் எந்த அளவோ அந்த அளவு பார்த்துட்டு அதில் ஒரு தை இதில் வந்து டாட் பிடிச்சிடலாம். இப்போ பின்னாடி பின்பாகத்தில் பிடிக்கிறது அதை பிடிச்சோம்னா கணக்கு கரெக்டாக வந்துடும் அந்த அளவு ப்ளவுஸோட அளவு. இது வந்து கீழே வந்து ஒரு கால் இன்ச்சு கால் இன்ச்சு அரை இன்ச்சு கணக்கு வரும். ஒரு மூன்றரை இன்ச்சு வந்து லென்த் வரும். அதே மாதிரி இந்த ஷோல்டர்லேயும் அதே மாதிரி பிடிச்சிடலாம். இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து பா கழுத்து போட்டிருக்கோம். அடுத்தது வந்து ரவுண்டு கழுத்து போடலாம். அது வந்து சுற்றி ஓட்டுறதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ போடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.